Hi, hello, goodmorning everyone. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காஃபியெல்லாம் குடிச்சிட்டிங்களா? சாப்பிட்டீங்களா? ஒர்க்கெல்லாம் ரெகுலராக உங்களுடைய காரியங்கள் ரெகுலர் ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஓகே, அதை நம்ம டெய்லி கேட்க வேண்டாம். அண்ட் போர் அடிக்கிறவங்களுக்கு இந்த ஸ்கூல் டாஸ்க்குன்னு சொல்லிட்டு twenty four bar seven Bigg பாஸில் ஒரு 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 கிரிஞ்ச் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. அதை போய் பார்த்து டைம் பாஸ் பண்ணுங்க. அந்த இடைப்பட்ட நேரத்தில் இந்த வீடியோவையும் பாருங்க. இது ரொம்ப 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 தேவையான ஒரு வீடியோ. இதை முடிஞ்சா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து இந்த கருத்துக்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படும். ஆஹ் என்னடா மர்சிமா டிஃப்ரெண்டாக ஒரு ரூம்ல இருந்து பேசுறாங்க பாக்குறீங்களா? நான் சொன்னேன்ல பாப்பாவோட ரூம் அப்படின்னு. இது பாப்பாவோட ரூமு. இது அவங்களுக்கு அன்னைக்கு ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, அந்த குட்டியா, அது ரொம்ப அழகா இருக்கும். அந்த நைட்டு லைட் போடும்போது காட்டுறேன். ஆஹ் இது அவங்களுடைய அந்த ஃப்ரிட்ஜு மேலே, அந்த சின்ன மினி ஃப்ரிட்ஜு மேலே அவங்க அதை வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அது அவங்களுடைய குரோமி டாய்ஸு பிரிண்டர் மேலெலாம் வச்சுருப்பாங்க. இது அவங்க வாங்கின கப்ஸ் அண்ட் மெடல்ஸ், அது இங்கே கொஞ்சம் இருக்குது. அவங்க ரொம்ப ரூமை பயங்கர கிளென்லினஸாக வச்சுருப்பாங்க. ஏன்னா லைவ் நான் இங்கேருந்து போட முடியாது, நம்ம பாப்பா வந்து இருப்பாங்க. ஸோ அப்போ அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு லெஷர் டைமில் அவங்க உட்கார்ற சேர் அது, அது என்னது இந்த மூங்கிலா ஏதோ நார் சணல், அதில் வாங்கின சேர். அவங்க ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யூனிக் ப்ராடக்ட்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மேலே ஷெல்ஃபில் குட்டி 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 குட்டியாக டாய்ஸ் வச்சுருப்பாங்க. ஜப்பான் அந்த அந்த ஊருக்கெலாம் போயிருந்தோம் இல்லையா, சிங்கப்பூர், மலேசியா, லண்டன்லாம் போகும்போது எங்கெங்கே கிடைக்குதோ குட்டி குட்டி ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருப்பாங்க. அவங்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அவங்க ரூமை வச்சுருப்பாங்க. ஸோ இது அதனால தான் சும்மா வித்தியாசமாக அவங்க இல்லாத நேரத்தில் இங்கே ஒரு வீடியோ போடுறேன். ஓகே, இன்னைக்கு என்ன பற்றி பேச போகிறோன்னா, அந்த காலத்துலலாம் நம்ம ஒருத்தவங்களை பற்றி ஒரு நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ பேசுவோம்னா அக்கம் பக்கத்தில் ரெண்டு பேர் மட்டும் கேட்குற மாதிரி தான் பேசுவோம். அதுக்கு மீறி நமக்கு தொடர்பு எல்லைகள் கிடையாது. இல்லைன்னா ஒரு திருமணத்துக்கு போகும்போது பேசுவோம், இல்லை ஏதாவது ஒரு கோயில், ஏதாவது ஒரு பொது நிகழ்ச்சிக்கு போகும்போது நம்ம ஒரு சில விஷயங்களை நம்ம பேசுவோம். இவ்வளோதான் நம்மளுடைய வட்டாரங்கள். ஆனால் இப்போ நாளடைவு நாளடைவில் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒருத்தவங்களை பற்றி பேசுறது நல்லதோ கெட்டதோ, அவங்கள உயர்த்துறதோ தாழ்த்துறதோ, இல்லை வந்து அவங்கள பற்றி அவதூறான விஷயங்கள் பேசுறது, நடக்காத விஷய விஷயங்களை பேசுறது, இமேஜினேஷனில் பேசுறது, ஒருத்தவங்களை திட்டணும்னு நினச்சா பண்ணுறது எல்லாமே ரொம்ப ஈஸியாக இந்த ஸ்மார்ட் ஃபோன் நமக்கு கற்றுக் கொடுத்துருச்சு. என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஸ்மார்ட் ஃபோன் மூலமாக சோஷியல் மீடியாவில், அதாவது இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப், டிக்டாக், இன்னும் நிறையா இருக்கு இல்லையா, எல்லா வழி வ வலைதளங்கள் மூலமாக யாரை வேணாலும் பேசலாம், நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு எண்ணம் சிலருடைய மனசுல இருக்கு. முகத்தை காட்டாம பேசினா தப்பிச்சிடலாம், பேர் சொல்லாம பேசினா தப்பிச்சிடலாம், நம்ம எங்கேயாவது இருந்து பேசினா கூட நம்மளை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க, நம்ம யாரையும் நம்மளை கேள்வி கேட்க முடியாது, கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளோதான் நான் பேசணும் பேசிட்டேன் அப்படின்ற மாதிரி முடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் கிடையவே கிடையாது. இந்த மாதிரி அவதூறாக பேசுறதால எத்தனையோ பேருடைய குடும்ப வாழ்க்கைகள் பிரிஞ்சிருக்கு, எத்தனையோ பேர் உயிர் மாச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய உடல் உடலை வந்து கேலி பண்றது, அவங்களுடைய பர்சனல் லைஃப் நடக்காத விஷயங்களை சொல்றது, இந்த மாதிரி எத்தனையோ காரியங்கள் பண்ணி நிறைய பிரச்சனைகளை நம்ம நிறைய பேர் இந்த காலத்துல சமுதாயத்திலையும் நம்முடைய நம்ம இருக்கிற சொசைட்டில நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ இதுக்கெல்லாம் என்னதான் முடிவு? அவன் கேவலமான வீடியோஸ் போடுறாங்க, இதுக்கு ஒண்ணுமே பண்ண முடியலையே, ரொம்ப கேவலமாக இருக்குது. ஒரு ஃபேமிலியோட உட்காந்து ஒரு வீடியோ பார்க்க முடியல, மறந்து ஒரு மொபைல் ஃபோனை வச்சு நம்ம ஒரு ஃபோன் பார்த்துட்டு ஒரு வீடியோ பார்த்துட்டு ஃபோனை வச்சுட்டு போனால் கூட டக்குன்னு குழந்தை வந்து எடுத்துருமோன்னு ஒரு பதட்டமாக இருக்குது. தவறான வார்த்தைகள் எல்லாம் சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்னதான் முடிவு, இதை எப்படி தான் நம்ம பண்ண? ஏன்னா என்னால் போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போக முடியாது, எனக்கு அந்த அளவுக்கு வீட்டில் அலோவ் பண்ண மாட்டாங்க, இல்லை என்னால் ஒரு கோர்ட்டில் போய் இதை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. ஆனால் எப்படி தான் இதை இது எனக்கு பிடிக்கல, ஆனால் இதை நான் எப்படி தான் எதிர்க்கிறது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. மறக்காம பாருங்க, சரிங்களா? இப்போ முதல்ல நம்ம பண்ண வேண்டிய விஷயங்கள் என்ன என்ன சட்ட திட்டங்கள் இந்தியாவில் இருக்கு, என்னென்ன செக்ஷன் இருக்குன்றதை நான் சொல்றேன், ஒன்னொன்னா பாருங்க. இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்படி ஒருத்தர் மேல அவதூறா அவருடைய இமேஜை ஸ்பாயில் பண்ற மாதிரி அவரை பற்றிய நடக்காத விஷயங்களை ஆர் நடந்த விஷயங்களை வித்தவுட் தேர் பெர்மிஷன் ஏதாவது ஒன்று பண்ணுனா அவங்க மேல சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம். ச அதாவது ஃபோர் சிக்ஸ் நைன் அந்த சட்டத்தின் கீழே இந்த நடவடிக்கை எடுக்கலாம். அப்புறம் இந்திய தொழில்நுட்ப சட்டம் டூ தௌசண்ட்ல வந்து சட்டத்தின்படி ஃபோர்ஜ் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கறது, அவங்கள பற்றி ஃபோர்ஜான விஷயம், அதாவது தவறான உண்மையே இருக்காது, ஆனால் அந்த உண்மையில்லாத விஷயங்களை ரொம்ப உண்மையாக இருக்கிற மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது, அந்த மாதிரி விஷயங்களுக்கு கீழே ஒருத்தவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலாம். அண்ட் இந்திய சட்டத்தின்படி இந்த மாதிரி ஆன்லைன் தொழில்நுட்ப, அதை மீன் என்ன சொல்ல, இந்த இந்த மாதிரி சோசியல் மீடியா நட பிளாட்ஃபார்மில் நைன்டீன் பார் ஒன் அதன்படி வந்து என்னன்னா ஒருத்தவங்களுக்கு கருத்துரிமை இருக்கு, தன்னுடைய உணர்ச்சிகளை வெளியிடுறதுக்கு உரிமை இருக்கு. பட் நீங்க சொல்ற கருத்துக்களோ நீங்க பண்ற உணர்ச்சிகரமான செயல்களோ இன்னொருத்தரை தனிப்பட்ட முறையில பாதிக்குமானால் அதன் மீது சட்டப்படி அனைத்து உரிமைகளும் இருக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு. நைன்டீன் பார் ஒன் கீழே உங்களுக்கு சட்டப்படி தண்டனைகள் உண்டு. நம்ம என்ன வேணாலும் பண்ணிடலாம், என்ன வேணாலும் பேசலாம். ஒருத்தனுடைய உருவங்களை கேலி பண்றது, ஒருத்தனுடைய ஜெண்டரை கேலி பண்றது, ஒருத்தனுடைய வாழ்க்கை முறையை கேலி பண்றது, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பத்தி கேலி பண்றது, அப்புறம் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதுக்காக வந்து பொய்யான ஃபேக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் காமிச்சிட்டு நிஜ மாதிரி காமிச்சு அவங்களுக்கு ஹைப் ஏற்றிக்கணுன்றதுக்காக இன்னொருத்தவங்களை தரம் தாழ்த்ததுக்கெல்லாம் சட்டப்படி நடவடிக்கை இருக்கு. இந்த மாதிரி நம்ம மேலே அவதூறு பரப்புறவங்க மேலே சிவில் சட்டத்தின்படி அவங்க மேலே வழக்கு பதிவு செஞ்சு நஷ்ட ஈடும் பெறலாம். தெரிஞ்ச நபரோ தெரியாத நபரோ யாரா இருந்தாலும் சரி, நம்மளை ஒருத்தர் அவதூறு பரப்பி கண்டினியூஸா நம்மளை வந்துட்டு நம்மளுடைய நேமை வந்து டிஃபைம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்க மேலே போலீஸ் ஸ்டேஷனில் போய் நீங்கள் ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணலாம். அப்படி எஃப்ஐஆர் பதிவு பண்ண அந்த போலீஸ் ஸ்டேஷன் வந்து டிலே பண்ணாலோ இல்லை மேபி அந்த இன்ஸ்பெக்டர் யாரோ ஒருத்தவங்க டிலே பண்ணாலோ நீங்கள் one fifty four bar three act படி மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் பர்சனலாக போய் அப்ரோச் பண்ணி நீங்கள் குற்றப்பதிவு குற்றப்பதிவு அறிக்கை வாங்கிக்கலாம். இல்லைன்னா டூ ஹண்ட்ரட் சிஆர்பிசி மூலமாகவும் யார் மேலேயோ நீங்கள் அவங்க மேலே தனியாக எஃப்ஐஆர் காப்பி மாதிரி குற்றப்பதிவு அந்த காப்பி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? வாங்கி நீங்கள் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இது எல்லாம் தாண்டி டைரக்டாக அந்தந்த பிளாட்ஃபார்ம் இருக்கு இல்லையா, இப்போ ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், டிக்டாக்கு, யூடியூப், இதில் எல்லாமே ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆக்சுவலி உங்களுக்கு வந்து வழிமுறைகளை கொடுத்துருக்கு. ஸோ நீங்கள் போய் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு ஒரு பிடிக்காத வீடியோ, இல்லை உங்களை அவதூறாக பேசுகிற வீடியோ, இல்லை மற்ற பெண்களை அவதூறாக பேசுகிற வீடியோ, இல்லை குழந்தைகளை அவதூறாக பேசுகிற வீடியோ, இந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் கண்டினியூஸாக ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. ஒரு வீடியோவுக்கு ஒரு ஆயிரம் பேர் கண்டினியூஸாக ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, அந்த வியூ பண்ணுறீங்க இல்லையா, நீங்கள் அவங்க போய் ரிப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அந்த யூடியூப் தளமோ இல்லை அந்த ஃபேஸ்புக்கோ இன்ஸ்டாவோ ஆக்ஷன் எடுப்பாங்க. இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் தாண்டி மறுபடியும் மறுபடியும் இப்படியெல்லாம் நோட்டீஸ் எல்லாம் அனுப்பி இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்ன பிறகு மறுபடியும் உங்க மேல திருப்பியும் உட்கார்ந்து அவதூறு வழக்குகளை அவதூறு விஷயங்களை பேசிக்கிட்டே இருந்து உங்களை ஹர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, மறுபடியும் மறுபடியும் அதே தவறு செய்யறாங்க, பயப்படவே இல்லைன்னா அவங்க மேல சிவியர் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு சட்டத்துல வழிகள் இருக்கு. சரிங்களா? ஒவ்வொரு சட்டங்களும் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்கு, நம்ம பயப்பட தேவையே இல்லை. நான் அதை பற்றி உங்களுக்கு இப்போ இந்த சட்ட கவர் அதாவது லீகலாக போகிற விஷயங்களை சொல்கிறேன். இது முடிச்சதுக்கு அப்புறமா இந்த யூடியூப்பு, இன்ஸ்டா இதிலெல்லாம் போய் எப்படி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்திய சட்டத்தின்படி, அதாவது இந்திய இந்த மாதிரி தகவல் தொழில்நுட்ப சட்டத்தின்படி ஒருத்தவங்க நம்மளை அவதூறாக பேசுகிறாங்கன்னா என்னென்ன ஆக்ட் இருக்குன்றதை இப்போ நான் சொல்கிறேன். இந்த செக்ஷன்ஸ் எல்லாம் நான் பார்த்தே சொல்லிடுறேன், ஏன்னா தவறாக ஆயிடக்கூடாது இல்லையா. நம்ம இந்த மாதிரி நோட்டீஸ் எல்லாம் அனுப்பின பிறகும் நமக்கு வந்து நம்மளை மன உளைச்சல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அவங்கள நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்ற ஒரு நக்கல்ல உட்காந்துட்டு நம்மள்ட்ட பேசுவாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கிரிமினல் குற்றப்பிரிவு கீழ் நடவடிக்கை எடுக்கலாம். அதாவது இந்திய தகவல் தொழில்நுட்ப சட்டப்படி சட்டத்தின் அடிப்படையில டூ ஹண்ட்ரட் அண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த டூ தௌசண்ட் அந்த ஆக்டின் கீழே sixty six C, sixty six D, sixty six E, sixty seven, sixty seven A, seventy one, seventy two, I P C five zero three, four nine nine, four six four, four six nine, five hundred, five zero seven, two ninety two, two ninety four போன்ற குற்றப்பிரிவில் நம்ம வந்து வழக்கு பதிவு பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் நினைக்கலாம் இதெல்லாம் பண்ணால் என்ன மசிமா நடக்க போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. சட்டப்படி நம்ம போகும்பொழுது லீகலான பாதையை தேவை, கொஞ்சம் டிலே ஆனாலும் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க. புரியுதுங்களா? அவ்வளோ ஈஸியாக ஒருத்தவங்க முகம் தெரியாமல் உட்காந்துட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு போயிட்டு அவங்க தப்பிச்சலான்னு மட்டும் நினைக்கவே முடியாது. கடுமையான தண்டனை உண்டு. நம்மளை இவ்வளோ கேவலமாக பேசினவங்கள நம்மளை சாதாரணமாக விடாமல் நம்மளை பேசுகிறாங்க இல்லையா, அதுக்கு அவங்க மேலே நம்ம சட்டப்படி கோர்ட்டு மூலமாக போய் டிஃபமேஷன் வதி வழக்கு பதிவு பண்ண. டிஃபமேஷனா என்ன? நான் செய்ய இப்போ என்ன விபச்சாரின்றாங்க, நான் அந்த மாதிரி தவறுகளை செய்யல, அது வந்து ஒரு தப்பான ஒரு தொழிலை குறிக்கிறது. அப்போ அந்த மாதிரி சொல்லும்போது என்னுடைய நேமை ஸ்பாயில் பண்ணுறாங்க, செய்கிற என்னுடைய நேமை ஸ்பாயில் பண்ணி என்னுடைய உருவத்தை கேலி பண்றாங்க. இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்பொழுது அவங்க மேல டிஃபமேஷன் கேஸ் போட்டு எனக்கு மான நஷ்ட வழக்கு, அதாவது எனக்கு இந்த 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 என்னுடைய மரியாதையை எடுத்ததற்கு என்ன கோர்ட்டு நிர்ணயிக்குதோ அந்த பணத்தை அவங்க சட்டப்படி கட்டியே ஆகணும். கட்டலைன்னா அதற்கு அவங்க அதற்குரிய தண்டனை காலத்தை அனுபவிச்சுதான் ஆகணும். அந்த மாதிரி வழிமுறைகள் இருக்கு.
இது மட்டும் இல்லாமல் பெண்களை ரொம்ப கீழ்த்தரமாக பேசுறது, செய்கைகள் மூலமாக வாய் பேசாமல் செய்கைகளை காமிச்சு நம்மளை வந்து அசிங்கமாக பேசுறதுக்கு ஃபைவ் ஜீரோ நைன் ஐபிசியின் கீழ் கடுமையான குற்றமாகும். சரி, இதை தாண்டி இப்போ ஒரு யூடியூப் எடுத்தீங்கன்னா அதில் ஒரு வீடியோவில் நம்மளை ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறாங்க, கேவலமாக பேசுகிறாங்கன்னா இதுக்கு என்ன எடுக்கணும்னா ஒரு ஒரு வீடியோவுக்கு கீழேயும் நீங்கள் கமெண்ட் போடுறதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் அப்படின்ற ஒரு இடம் இருக்கும். அந்த ரிப்போர்ட்டை போய் நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா என்னவா இருக்கு, என்ன பேசியிருக்காங்கன்னு அதில் ஒரு அஞ்சாறு இது வரும். அப்போ அதில் பார்த்தீங்கன்னா ஹாரஸ்மெண்ட் அண்ட் புல்லியிங் அதில் போனீங்கன்னா, அதாவது வந்து தேவையில்லாமல் வந்து என்ன சொல்ல, ஒரு ஹாரஸ்மெண்ட்னா என்ன, நம்மளை வந்து தனி மனித தாக்குதல் பண்ணுறது, நம்மளை அன்வான்டாக பேசுறது அதில் போகிறது. இல்லைன்னா ஹேட்ஃபுல் ஸ்பீச், அதாவது விருப்பம் இல்லாத வார்த்தைகள் பேசுறதுன்றது கீழே போயிட்டு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணலாம். நீங்கள் ரிப்போர்ட் பண்ணிட்டு ஒரு அதில் கேட்கும் எந்த எந்த இடத்துல நீங்கள் இப்போ இதை பார்க்குறீங்க, அந்த ஒரு கிளிப்ஸ் மாதிரி எடுத்துட்டு இதை நீங்கள் எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் அட்டாச்மெண்ட் பண்ணீங்கன்னா அந்த யூடியூப்லேயோ இல்லை இதுலேயோ போய் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நிறுவனம் வந்து நம்ம அது அந்த ஆளுங்கள் மேலே நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கும், எடுக்காம இருக்கவே இருக்காது. ஸோ நீங்கள் பயப்படவே தேவையில்லை. அது எப்படி பண்ணோன்ற வீடியோ லாஸ்ட் எண்டில் நான் காட்டுறேன், ஓகேங்களா? இது தவிர சைபர் கிரைம், இப்போ இப்போ நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் நான் சொன்னதெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் போய் போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டாம், வீட்டில் இருந்துக்கிட்டே cyber crime dot government G O V dot in, அதாவது cyber crime C Y B E R C R I M E dot G O V dot in இதில் போயிட்டு நீங்கள் ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இது என்னன்னா இந்த சைபர் கிரைம்ன்றதே இந்த ஆன்லைன்ல புகார் கொடுக்கறதுக்கு தான். உங்களுக்கு மன உளைச்சல் ஒரு சில வீடியோக்களால இல்லை ஒரு சில நபரால நீங்க தனிப்பட்டோ இல்லை அது மற்றவங்களுக்கோ நம்ம காயப்பட்டு இருந்தாங்கன்னா நீங்க அவங்க மீது நடவடிக்கை எடுக்கலாம். அதுக்கு நீங்க போய் நீங்க வந்து உங்க நேம் சொல்லணும், அனானிமஸா நம்ம வந்து அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். என்ன கம்ப்ளைண்ட், உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும், நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த ஓடிபி கொடுத்து நீங்க லாகின் பண்ணிட்டு நீங்க உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையும் வராது, நீங்க பயப்படவே வேண்டாம். என்ன வீடியோ அவங்க இந்த மாதிரி பண்றாங்களோ அதை நீங்க கொடுத்தீங்கன்னா, என்ன விஷயம் பேசுறாங்களோ நீங்க கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்ப- ஒரு தவறா ஒரு சிலர் இப்போ வந்து அன்வான்டான விஷயங்களை பேசுறாங்க, கேவலமா இருக்கு, கேட்க முடியல, அந்த மாதிரி விஷயங்களை நீங்க போயிட்டு போயெல்லாம் சொல்ல வேண்டாம். இந்த சைபர் கிரைம் அந்த அந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்க டைரக்டா தொடர்ந்து இந்த மாதிரி குழந்தைகளுக்கு எதிராக இருக்கு, இல்ல குழந்தைகளை வச்சுக்கிட்டே பாலியல் சம்பந்தமான விஷயங்களை பேசுறாங்க, அந்த மாதிரி இருக்குன்னு நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பான முறையில நடவடிக்கை எடுப்பாங்க. அதை மறந்துடாதீங்க. ஏன்னா குழந்தைகளுக்கோ பெண்களுக்கோ மன உளைச்சல் கொடுக்கக்கூடிய எந்த விஷயங்கள் நடந்தாலும் ஆஹ் என்ன சோசியல் மீடியா எதுல இருந்தாலும் சரி, இந்திய சட்டப்பிரிவின் கீழ் கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க. கண்டிப்பா சிறை தண்டனை உண்டு. புரியுதுங்களா? சும்மா சாதாரணமா உட்காந்து பேசிட்டு போக முடியும். இப்ப என்ன ஒருத்தவங்க பேசுறாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன நடக்கும்ன்றத நீங்க பொறுமையா இருந்து பொறுத்திருந்து பாருங்க. ஏன் நான் பொறுமையா இருக்கேன்? ஏன்னா நம்மளும் ஒருத்தர ஒருத்தவங்க ஒண்ணு பண்றாங்கன்னா நம்மளும் பதிலுக்கு அந்த மாதிரி பண்ணிட்டோம்னா நமக்கும் அவங்களுக்கும் உள்ள ஸ்டாண்டர்ட் குறைஞ்சு போயிடும். புரியுதுங்களா? நம்ம அது பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக சட்டப்படி என்ன பண்ணணுமோ அந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம பண்ணணும். சட்டப்படி போகும்போது கொஞ்சம் டிலே ஆகலாம், நீங்க மன வருத்தமே அடையாதீங்க. கரெக்டான தண்டனை கண்டிப்பா கிடைக்கும். இப்போ ஒரு வீடியோவுக்கு எப்படி ரிப்போர்ட் பண்றதுன்றதை நான் உங்களுக்கு தெளிவா காட்டுறேன். ஓகேங்களா? என்னோட இன்னொரு ஃபோன் மூலமா நான் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். வெயிட் பண்ணுங்க.
இப்போ இதுல பாத்தீங்கன்னா, இப்போ நான் நேற்று ஒரு வீடியோ போட்டேன் இல்லையா, அதுல உங்களுக்கு இப்போ எனக்கு ரிப்போர்ட் பண்ணணும்னு நீங்க யோசிச்சீங்கன்னா இந்த பாருங்க, இதுல ஒரு ஒரு இது சிம்பிள் இருக்கா, ரிப்போர்ட்டுன்னு இருக்கா, பாத்தீங்களா, ரிப்போர்ட் இருக்கா? இதை போய் நீங்க ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணும் பொழுது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கேட்கும். பாருதா தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ஒன்று ஒன்றா கேட்கும். கேட்கும் பொழுது இதுல மூன்றாவது விஷயம் என்ன போட்டிருக்குன்னா, ஹேட்ஃபுல் ஆர் அப்யூசிவ் கண்டென்ட். மூணாவது ஒன் டூ த்ரீ. அப்போ ஹேட்ஃபுல், அது அசிங்கமா இருக்கு, தேவையில்லாத விஷயங்களா இருக்கு, இது அன்வான்ட் கண்டென்ட்டா இருக்கு அப்படின்னா நீங்க அதை போய் ப்ரெஸ் பண்ணிட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ நெக்ஸ்ட் வரும் இந்த பேஜில் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை நீங்க டைப் பண்ணி ரிப்போர்ட் அனுப்பலாம். அது ரிப்போர்ட் கேட்கும். அதுக்கப்புறம் அது இல்லை, இது வந்து வேற வந்து ஹாரஸ்மெண்ட் அண்ட் புல்லிங் அப்படின்னா இதை இருக்கு பாருங்க, நாலாவது இப்போ வந்துச்சு பார்த்தீங்களா, நாலாவது ஹாரஸ்மெண்ட் அண்ட் புல்லிங், அதாவது தேவையில்லாத மன உளைச்சல் கொடுக்குற மாதிரி இல்லை அன்வான்டா ஒருத்தவங்களை பத்தி பேசுறாங்கன்னா அதுல போய் பண்ணலாம். இல்லை சைல்டு அப்யூஸ், குழந்தைகளை வச்சு இது பண்றாங்களா, இதோ இருக்கு. ரெண்டாவது செக்ஷுவல் கண்டென்ட்னா ஃபர்ஸ்டே கொடுத்துருப்பாங்க. நீங்க இந்த மாதிரி போய் நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம். நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்னு மட்டும் நீங்க யோசிக்கவே யோசிக்காதீங்க. கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க. சரி, இதெல்லாம் முடிச்சும் எனக்கு இது எல்லாத்துலயும் எதுவுமே பண்ண முடியலன்னா சிம்பிள் விஷயம், ஒன் நைன் த்ரீ ஜீரோ இந்த நம்பருக்கு வீட்டில இருந்து ஒரு கால் பண்ணி இந்த மாதிரி பண்றாங்க, இந்த விஷயங்கள் எனக்கு மன உளைச்சலை கொடுக்குது, தனிப்பட்ட முறையில எங்களுடைய கேரக்டர் இது மாதிரி பண்றாங்க, ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு தோணுச்சுன்னா ஒன் நைன் த்ரீ ஜீரோக்கு கால் பண்ணி உங்களுடைய கம்ப்ளைண்ட் சொன்னீங்கன்னா கண்டிப்பா எடுப்பாங்க. அது சைல்டு சம்பந்தமான விஷயங்களா இருக்கட்டும், பெண்கள் சம்பந்தமான விஷயங்களா இருக்கட்டும், கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க. ஸோ உங்க கையில தான் இருக்கு. நீங்க நினைக்கலாம் இவங்களெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியல, இவங்கெல்லாம் இப்படி பேசுறாங்க, இவ்வளவு கேவலப்படுத்துறாங்க, இவங்களை என்ன பண்றது அப்படின்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கீங்களா? ஒண்ணுமே கவலைப்படாதீங்க. இவ்வளோ விஷயங்கள் நான் உங்களுக்கு தெளிவா சொல்லியிருக்கேன். இது மூலமா நீங்க கண்டிப்பா நீங்க நடவடிக்கை எடுக்கலாம். உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் எதுவா இருந்தாலும் சரி, one nine three zero or cyber crime dot government dot in or YouTube இதுலலாம் போனீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட இந்த மாதிரி விஷயங்கள், உங்க அக்கம் பக்கத்துல யாரா இருந்தாங்க இந்த மாதிரி விஷயங்கள் இதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பொதுநல வழக்கு மாதிரியும் நீங்க போடலாம். கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க. எல்லாம் உங்க கையில தான் இருக்கு. சும்மா சாதாரணமா கடந்து போகாதீங்க. நமக்கு என்ன யாரையோ தானே பேசுறாங்க அப்படின்னு இருக்காதீங்க. இன்னைக்கு பேசுறவங்க நாளைக்கு உங்களையும் பேசுவாங்க. இது இல்லாம ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, இப்ப என்ன ஒருத்தவங்க பேசணும்னு நினைச்சாங்கன்னா என்ன பிடிக்காதவங்க, அதாவது இப்ப நான் ஒரு சோசியல் மீடியால இருக்கேன், என்ன ஏதோ விதத்துல சிலருக்கு பிடிக்காது, ஏன்னே தெரியாது. ஏன்னா ஒருவேளை நான் நல்லா இருக்கேன், இல்ல ஏதோ எனக்கு இருக்கு, என்னவோ தெரியாது, ஏதோ பர்சனலா பிடிக்காம இருக்கும். அந்த மாதிரி ஆளுங்க இந்த மாதிரி கேவலமா பேசுறவங்களுக்கு பணத்தை போட்டு விட்டுட்டு அவங்கள பேசு, என்ன ஆனாலும் சட்ட பிரச்சனைகள் வந்தா நாங்க பாத்துக்கிறோம், இந்த மாதிரி ஆளுங்க கொடுக்குறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்களை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். சைபர் கிரைம் ஒருத்தவங்களை போச்சுன்னா அவங்களுடைய போன்ல இருக்கிற எல்லா டெலிட்டட் மெசேஜ் வரைக்கும் கண்டிப்பா எடுப்பாங்க.
முதல்ல அதில் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு காசு வந்தாலும் போனாலும் கண்டிப்பாக கேட்பாங்க, எதுக்காக எது என்னன்னு கேட்பாங்க. ஸோ ஒருத்தவங்களை வந்து காயப்படுத்துறதுக்காகவோ எதுக்கோ தயவு செஞ்சு யாரும் உடந்தையாக இருக்காதீங்க. ஒருத்தவங்க பேசுறாங்களா, உங்க கருத்துக்களை கண்டிப்பாக பேசுங்க. கருத்துக்களுக்கு முழு சுதந்திரம் இருக்கு. யாரையும் யாரையும் பே குறைவா பேசாதீங்க. உங்க கருத்துக்கள் சொல்றதுக்கு முழு சுதந்திரம் இருக்கு. ஆனா அந்த சொல்றதுக்கு ஒரு முறை இருக்கு. ஒரு தனிப்பட்ட ஒரு முறையில ஒரு பர்சனை அட்டாக் பண்ணாதீங்க. உங்களுடைய வயிற்று பொழப்புக்காக இன்னொருத்தவங்களை கேவலப்படுத்தி அதை சாப்பிட்றதுக்கு மனுஷனுடைய நரகலை சாப்பிட்றதுக்கு சமம். அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஒருத்தவங்க உட்காந்து ஒண்ணுமே அவங்களால செய்ய முடியலன்னு உட்காந்து அவங்க கண்ணீர் வடிச்சிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கண்ணீர் உங்களுக்கு சாபம். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய குடும்பத்துக்கும் உங்க சந்ததிக்கும் வரும். அந்த மாதிரி பண்ணாதீங்க. தவறா உங்களை ஒருத்தவங்களை தவறா பேசுறாங்களா, உங்களை ஒருத்தவங்க காயப்படுத்துறாங்களா, அதுக்குரிய நடவடிக்கை எடுங்க. அதை விட்டுட்டு பதிலுக்கு பதில் நான் அப்படிதான் பேசுவேன் நீங்க போனீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ கடந்து போகாதீங்க. சகோதரர்களா இருக்கலாம், நீங்க சகோதரிகளா இருக்கலாம், அவங்க எல்லாருக்கும் சொல்றேன், உங்க குடும்பத்துல ஒரு நபரா ஏன் அப்ப எதுக்கு நீ சோசியல் மீடியால வந்து உட்கார்ந்துருக்க, அப்படிதான் பேசுவாங்க, அப்படி எதுக்கு நீ அப்படி இப்படி பேசுறேன்னு ஒருத்தவங்க யாராவது உங்ககிட்ட வந்து கேட்டா அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்க அவங்கள குற்றப்படுத்தாதீங்க. தவறு பண்றவங்களுக்கு தண்டனை கொடுங்க, தவறு பண்ணாதவங்களை தயவு செஞ்சு தண்டிக்காதீங்க. புரியுதுங்களா? எத்தனையோ பேருடைய வாழ்க்கைகள் இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு போய் உட்கார்ந்துருக்கான் இந்த மாதிரி ஆட்களான ஆட்களால தான். சரிங்களா? தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு என்ன காழ்ப்புணர்ச்சி இருந்தாலும் சரி, அதை வேற விதமா தீர்த்துக்கணும். இது மாதிரி சோசியல் மீடியால வந்து பண்ணும்பொழுது அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அவங்களுடைய பிள்ளைகள் இருக்காங்க, வர வர சந்ததிகள், நாளைக்கு உங்க குடும்பமே நீங்க பேசினதை பார்க்கலாம், உங்க பிள்ளைகள் பார்க்கலாம். சரி, நாளைக்கு உங்க மேல ஒரு சட்டப்பூர்வமான ஏதோ ஒரு நடவடிக்கை போகுதுன்னா நீங்க அதை விட்டு வெளியே வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டமாகும் தெரியுமா? எவ்வளவு பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும், உங்களுடைய எதிர்காலம், இது எல்லாத்தையும் யோசிங்க. நான் இது பொதுவாக தான் சொல்றேன், யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை. யார் என்ன செஞ்சாலும் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் மற்றவங்க ஏற்றி விடுவாங்க. ஆனா இன்னைக்கு சட்டப்படி உள்ள போனா அது ரொம்ப தப்பாயிடும். இன்னைக்கு ஒரு அம்மா பாருங்க எப்படி இருந்தாம்மா, இன்னைக்கு எங்க போய் உட்கார்ந்துருக்காங்க, ஒரு வருஷம் ஆக போகுது. என்னதான் வெளியே வந்தாலும் சரி, அந்த உள்ள இருந்து ஏற்படுற அந்த இது அனுபவம் அது ரொம்ப காயத்தை உண்டு பண்ணும். அது எல்லாரும் மறந்துடாதீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது நடந்தா தயவு செஞ்சு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, ஒதுங்கி போகாதீங்க, பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு போகாதீங்க, என்டர்டெயின் ஆகாதீங்க. ஒருத்தவங்க உங்க உங்களால சரி இது எதுவுமே பண்ண முடியலையா, அந்த மாதிரி லைவுக்கு போறீங்களா, அந்த மாதிரி விஷயங்கள் பேசுறாங்களா, உடனடியாக உங்களை எதிர்ப்பு தெரிவிங்க. அப்படி எதிர்ப்பை தெரிவிக்க முடியலையா அந்த லைவை விட்டு வெளியே வந்துருங்க. அவங்க வியூஸ் கொடுக்காதீங்க, அவங்களுக்கு அது மூலமா வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்காதீங்க. நீங்க தான் ஒருத்தரை வளர்த்து விடுறீங்க, ஒருத்தரை தாழ்த்தி விடுறதும் உங்க கையில தான் இருக்கு. இது என்னுடைய என்ன சொல்ல என்னுடைய வந்து ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இது நீங்க மனசுல வச்சுட்டு இதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. மற்ற தவறானவங்களை வளர்த்து விடாதீங்க. வளர்த்து விட்டுட்டு நான் யாராவது போய் ஏதாவது ஒண்ணு பண்றாங்கன்னா நீங்க தான் இப்படி பண்ணீங்க, அதனாலதான் அவங்க இப்படின்னாங்க, நீங்களும் அதுக்கு ஒரு காரணம்ன்றதை மறந்துடாதீங்க. தவற பாக்குறீங்களா, தவறா பேசுறவங்களை பாக்குறீங்களா, கண்டிப்பா பண்ணுங்க.
சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம். உண்மையா சட்டம் தன்னுடைய கடமையை செய்யும். ஆனா கொஞ்சம் டிலே ஆகும் சட்டப்படி போகும்போது. பட் சரியான தண்டனை வரும். நீங்க கவலையே படாதீங்க. உடனடி தண்டனை கொடுக்கணும்னா இந்த மாதிரி வீடியோஸை பார்க்காதீங்க. ரிப்போர்ட் அடிச்சுட்டே இருங்க. ஒரே வீடியோஸ்க்கு ஒருத்தர் ஒரு ஒரு காலையில ஒரு லைவ் போடுறாங்க, நீங்க அது உங்களுக்கு பிடிக்கல, ஆபாசமா இருக்கு, இல்ல அதுல பேசுற வார்த்தை கண்டினியூஸா ஒரு ஆயிரம் பேர் ஒரு ஒரு வீடியோக்கு ஒரு குறைஞ்சது ஒரு இரநூறு முந்நூறு பேர் ரிப்போர்ட் அடிங்க. கண்டிப்பா யூடியூப்காரன் அந்த வீடியோ பார்ப்பான். அவங்களுடைய அந்த வர வியூஸை கம்மி பண்ணுவான், அவங்களுடைய மானிட்டேஷனை கம்மி பண்ணுவான். நீங்க இந்த மாதிரி அகெயின் அண்ட் டெய்லி நீங்க பண்ணிட்டே இருங்களேன், கரெக்டாக அந்த சேனலுக்கே என்ன பண்ணிடுவான், க்ளோஸ் பண்ணிடுவான். ஸோ இவங்க ஏதோ சமுதாயத்திற்கு விரோதமான ஏதோ விஷயங்கள் பண்றாங்கன்றதை இது பண்ணுவான். இல்லையா நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்களா, அந்த எஃப்ஐஆர் காப்பியை யூடியூபுக்கு நீங்க அனுப்புனீங்கன்னா, கஸ்டமர் கேருக்கு அனுப்புனீங்கன்னா அவங்க கண்டிப்பா அதுக்கு பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் தெளிவாக சொல்லியிருக்கேன். இதை எப்படி யூஸ் பண்ணணுன்றது உங்க கையில தான் இருக்கு. Okay, take care, bye bye, love you all. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கணும். எந்த காசிப்குள்ளேயும் போகாதீங்க. நல்ல விஷயங்களை நல்லதாக கேட்டு உங்களுடைய நாளை நல்லா ஸ்டார்ட் பண்ணி சந்தோஷமா போங்க. முடிஞ்சா இன்னைக்கு நாலு மணி லைவ்ல சந்திக்கலாம். Love you all.